திருவள்ளூர் மாவட்டம் அனுப்பூர் குடிகாடு கிராமத்தைச் சார்ந்த தனவேல் கோபிகா தம்பதிகள் திருமணமாகி இரண்டு ஆண்டு காலம் மழலை செல்வம் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து இரண்டு அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தை ஈண்டெடுத்த அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. கார்த்திகை அமாவாசை நன்னாளான இன்று வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்தல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசத்துன்னு நான் வேண்டிக்கிறேன். அதே போல அடுத்த கருவியும் நிலையானதாக அம்மா தக்க வச்சு அவங்க குடும்பத்திற்கு ஒரு ஆண் வாரிசையும் நம்ம சேலத்து மகமாய் வரமாக கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீங்க சொல்லுங்கப்பா. நம்ம கோயில் எப்படி உங்களுக்கு முத முறை தெரியும்?
யூடியூப்.
யூடியூப்பை பார்த்துட்டு நம்பிக்கையோட வந்தீங்க. ரெண்டாவது மாதமே அம்மா மனமிறங்கி அவளே மகளாக பிறந்திருக்கா. இப்ப ஆயிரக்கணக்கான பக்தர்கள் உங்களை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்பிக்கையோட வந்தா எல்லாமே.
நீங்க நம்பிக்கையோட வந்தீங்க. அம்மா இரண்டாவது மாதமே மனமிறங்கி கருவை தக்க வச்சாங்க. கரு தங்கணும்னு அம்மாவை பத்தி நினைச்சீங்களா? நன்றி சொன்னீங்களா வீட்டுல இருந்தே?
சொன்னேன்.
சந்தோஷம். நீங்க ஏதாவது சொல்லுங்கப்பா.
மாதம் மாதம் அம்மாவை நினச்சிட்டே இருந்தேன். அமாவாசை நாள் வந்தாவே அம்மாவை நினச்சிட்டு.
சந்தோஷம்பா. உயிருள்ள வரைக்கும் நீங்க அம்மாவை மறக்காம இருந்தா அதுவே போதும். ஓம் சக்தி பராசக்தி. போட்டோ.